எனக்கு தெரிஞ்சு நம்ம நாட்டுல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன் யாருன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி தான். ஆல்மோஸ்ட் எல்லா நீதிபதிகளுக்குமே அந்த ஒரு பவர் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நம்முடைய திமுக உடன்பிறப்புகளுக்கு அதெல்லாம் தெரியாது போல. நீதிபதினு கூட பார்க்காம ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக எம்பியும் வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்களுக்கு நீதிபதி ஒருத்தர் ஒரு கொட்டு ஒண்ணு வச்சிருக்காரு, ஓங்கி ஒரு கொட்டு ஒண்ணு வச்சிருக்காரு. ஏன்னா நம்முடைய திமுக எம்பி பண்ண வேலை அப்படி. தப்ப கண்டிச்சு கண்டனத்தை தெரிவிச்சா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே பொங்கி எழுந்து நீதிபதினு கூட பார்க்காம ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவரை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பாத்துடலாம். அடுத்ததாக காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் தினம் தினம் கத்தி கதறி அழுதுட்டு வந்துட்டு இருக்காங்க. தேர்தல்ல வின் பண்ணணும், நாம ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைவேற்றவே முடியாத பல வாக்குறுதிகளை இந்த காங்கிரஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதிகளை நம்பி காங்கிரஸ அந்த மக்கள் வின் பண்ணவும் வச்சிருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாம ஏகப்பட்ட தகுதித்தம் வேலையெல்லாம் பண்ணிருக்காங்க. எப்படி நம்முடைய திராவிட மாடல் அரசானது அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை ஏத்தி வச்சிருக்காங்களோ, வரிகளை ஏத்தி வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி பல வேலைகளை இந்த காங்கிரஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா டாய்லெட்டுக்கும் டாக்ஸ போட்டு வச்சிருக்காங்க. தகுதி இல்லாதவங்க கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா இதுதான் நிலைமை. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் திருமாவளவன் அவருடைய மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். அதுல மேடம் தமிழிசை அவர்களை ரொம்ப மோசமான முறையில திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாரு. தமிழக பாஜகவினர் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா, கடுமையா விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறமா பப்புஜி மாதிரியே மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. யோசிக்கவே இல்லையே, எதிர்ப்பு வந்த உடனே பப்புஜி மாதிரியே மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
டிஎன்பிஎஸ்சி தொடர்பான வழக்கு ஒன்றில் ஹைகோர்ட் மதுரை கிளையில் திமுக எம்பி வில்சன் ஆஜரானார். வழக்கு தொடர்பாக கோர்ட்டு பிறப்பிக்காத உத்தரவை பிறப்பித்ததாக வில்சன் கூறினார். இதனால் கடுப்பான நீதிபதி வில்சனை கண்டித்தார்.
Lord, அப்படி நீங்க சொன்னீங்கன்னா எப்படிங்க?
Yes, take the next case.
இப்படி எல்லாம் இப்படி சொல்லலாமா நீங்க? Lord, I have never meant like that, my Lord.
வேண்டாம், இவ்வளவு இதை விட இதை விட கேவலம் எங்களுக்கு வேண்டாம் சார், தேவையில்லை. We are we are admitting hundreds of cases every day.
இல்லைங்க, I never meant like that. I only said,
We are admitting your own appeals. We are hearing the other side and passing orders. Just because a judge grants an interim order, you make it as an objection.
my Lord, my Lord, I am, I'm Lord, I only, Lord, did I ever say that your Lordship should not hear?
Sorry, take the next case. Call the next case, sir.
Lord, I apologize if your Lordship feels that I have hurted your Lordship, my Lord. Greatly obliged.
You have hurt. You have hurt us. Yes. This is the way you instruct a senior advocate. You are also responsible for this. Because you are appearing for T N P S C, you don't have two horns.
You are also an ordinary lawyer. Behave properly. Don't, don't invite the displeasure of this court. I'm very sorry to say that.
இத மாதிரி சேட்டை பண்ணா ஓங்கி கொட்டாம நீதிபதி என்ன கொஞ்சுவாரா? அதுவும் நீதிபதி கிட்டே இப்படி பண்ணிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா சார்? சோசியல் மீடியால சுத்துற இந்த ஊபிஸ்கள் தான் எப்ப பார்த்தாலும் பொய்யா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவதூறுகளா பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்க வழக்கறிஞரா இருக்கீங்க, ஒரு எம்பியா இருக்கீங்க, நீங்களும் இத மாதிரி பண்ணலாமா சார்? நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள் திமுக எம்பியும் வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்கள் பண்ண தப்புக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதுக்குதான் இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் நீதிபதினு கூட பார்க்காம அவ்வளவு தரைக்குறைவால பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏண்டா ஊபிஸ்களா, அவரு நீதிபதி, நீதிபதினு கூட பார்க்காம அவ்வளவு தரைக்குறைவா எப்படி அவங்களால பேச முடியுது? தம் பக்கத்துல தப்ப வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பெரிய யோகிவான் மாதிரி எப்படி அவங்களால பேச முடியுது? இத கொஞ்சம் பாருங்களேன். வில்சனிடம் நீதிபதி கண்ணிய குறைவு, கடும் எதிர்ப்பு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மூத்த வழக்கறிஞர் பி வில்சனிடம் நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் கண்ணிய குறைவுடன் நடந்ததாக குற்றச்சாட்டு. வழக்கறிஞர் சங்கங்கள் சார்பில் தலைமை நீதிபதியிடம் புகார். கண்ணிய குறைவுடன் நீதிபதி நடந்து கொண்டதாக புகார். அப்படி அவர் நடந்துக்கிறதுக்கு திரு வில்சன் அவர்கள் என்ன பண்ணாரு? ஏதாச்சும் பண்ணியிருந்தா தானே இது மாதிரி அவர் நடந்துப்பாரு. அதுவும் அவர் நீதிபதி, நீதிபதிக்கு இதெல்லாம் தெரியாமையா இருக்கும்? கண்டிப்பா இவர் ஏதாச்சும் பண்ணிருப்பாரு. அதனால நீதிபதி இது மாதிரியான கண்டனத்தை தெரிவிச்சிருப்பாரு. எவ்வளவு அழகா இவங்களுடைய ஊடகங்கள்ல வில்சன் அவர்கள் பண்ண தப்ப மறைச்சிருக்காங்க பாருங்களேன். வழக்கறிஞர்கள் தங்களுக்கு கீழானவர்கள் என்ற தவறான எண்ணத்தை நீதிபதிகள் கொண்டுள்ளனர். நீதி பரிபாலனத்தில் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு தேரின் இரு சக்கரங்கள் அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் சங்கங்கள் சொல்லியிருக்காங்களாமா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க நீதிபதி தான் எல்லாமே, அவருக்கு மட்டும்தான் எல்லா பவரும் இருக்கு. இவங்க இஷ்டத்துக்கும் நீதிபதியே ஏமாத்துவாங்களாமா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீதிபதி சும்மா இருப்பாரா? இந்த விவகாரத்துக்காக இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் வட்டாரம் இருக்கு இல்லையா, இவங்க பயங்கரமா பொங்கி எழுந்துட்டாங்க. முன்னாள் நீதிபதி சந்துருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அடாதாங்க திமுக ஆதரவாளர். அவரு என்னென்னலாம் பேசியிருக்காரு தெரியுங்களா? உங்களுக்கு இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். நீதிபதியாக இருந்தாலும் அவர்களின் ஆண் மனப்பான்மை மாறவில்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண்களுக்கு விரோதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு விமர்சனம். இந்த செய்தியானது பழசு, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஒரு செய்திக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. திரு சந்துரு அவர்கள் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அவருடைய பழைய செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதுல இவர் என்ன சொல்றாரு? நீதிபதியாக இருந்தாலும் அவர்களின் ஆண் மனப்பான்மை மாறவில்லை, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண்களுக்கு விரோதமான கருத்துக்களை சொல்கிறார்கள் இப்படின்னு சொன்னது யாரு? முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்கள். இப்ப இவரு பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ஊறுகாய் அம்மையார் போல கர்நாடகா சட்டப்பேரவை மூலம் மாநிலங்களுக்கு போக ரூட் போடுகிறார். ஊறுகாய் அம்மையார் போல நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, அவங்களதான் நீதிபதியா இருந்த ஒருத்தர் இப்படி பேசுறாரு.
ஒரு நீதிபதி எப்படிலாம் இருக்கக்கூடாது, எதை மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த நபர் தான். ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணமா பேசக்கூடாத வார்த்தைகளை, அருவருப்பான வார்த்தைகளை சர்வ சாதாரணமா பொதுவெளியில இவர் பேசிட்டு இருப்பாரு. திமுக மேடைகள்ல இவர் பேசின விஷயங்கள்லாம் பாருங்களேன், கொஞ்சம் யூடியூப்ல தேடி பாருங்களேன், அவ்வளோ மோசமா இருக்கும். ஆனா இவர் என்ன சொல்றாரு, நீதிபதியாக இருந்தாலும் ஆண் மனப்பான்மை அப்படிங்கிறது அவங்க கிட்ட மாறவே இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண்களுக்கு விரோதமான கருத்துக்கள் தான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இன்னொரு நீதிபதியை இவரு விமர்சனம் பண்றாரு. அண்ட் ஆல்சோ நீதிபதி சுப்பிரமணியம் இருக்காரு இல்லையா, அவரையும் இவரு இத மாதிரிதான் ஏகப்பட்ட முறை விமர்சனம் பண்ணிருக்காரு. ஆனா இவரு பெண்களுக்கு இப்படி மரியாதை கொடுத்திருக்காரு பாத்தீங்களா. அதுவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சாதாரணமான பெண்மணி கிடையாது, அவங்க இந்த நாட்டினுடைய மத்திய நிதி அமைச்சர். அவங்களுக்கு இவர் எப்படி மரியாதை கொடுத்திருக்காரு பாருங்க. இவர் மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய மூத்த தலைவர்கள் கூட என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வரைக்கும் அவங்க அப்படிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்கன்னு தாங்க தெரியல. அடுத்து நாம காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த நியூஸ் கடை பாருங்க. டாய்லெட்டுக்கு காங்கிரஸ் அரசு வரி கட்டாக்கட். தேர்தல் நேரத்தில் கொடுத்த இலவச வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயன்று நிதி நெருக்கடியால் சிக்கிய ஹிமாச்சல் காங்கிரஸ் அரசு வருவாயை ஈட்டும் நோக்கில் இதுவரை இல்லாத வகையில் டாய்லெட் சீட் டாக்ஸ் எனும் புது வரியை வசூலிக்க திட்டம். இதன்படி மக்கள் தங்கள் வீடுகளில் இருக்கும் ஒவ்வொரு கழிவறை முக துவாரத்திற்கும் இருபத்தைந்து ரூபாய் வரியாக கட்ட வேண்டும். இருபத்தஞ்சு ரூபாய் டாய்லெட் சீட்டுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் வரியா கட்டணுமா? இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாஜக காரங்க காங்கிரஸ கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காங்க. இங்க ஒரு மீம் போடுற இது மாதிரி ஏகப்பட்ட மீம்ஸ்கள் பறந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் ஆளும் இமாச்சல பிரதேசத்தில் கழிப்பறை இருக்கைக்கு வரி போட்டிருக்கிறது. மனிதர்கள் மலம் கழிப்பதற்கும் வரி விதித்திருக்கிறது இந்தி கூட்டணி காங்கிரஸ். சொம்பு எடுத்துட்டு காட்டு பக்கம் போங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த மீமை போட்டிருக்காங்க. உங்க மாநில மக்களை நீங்க அட்வான்ஸா கொண்டு போலானாலும் பரவாயில்ல, தயவு செய்து அறுபது எழுபது வருஷத்துக்கு பின்னாடி மட்டும் கொண்டு போயிடாதீங்க. அங்க நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இலவசமா டாய்லெட் கட்டி கொடுத்துட்டு வந்தாருன்னா, இத பாருங்க, இந்த காங்கிரஸ் என்ன பண்றாங்க, டாய்லெட் சீட்டுக்கு வரிய போட்டு எல்லாருக்குமே வசூல் வேட்டை நடத்திட்டு வராங்க. சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
एम्प्लॉयज को सर आप क्या आश्वासन देना चाहेंगे, क्योंकि वो नाराज हैं, वो कह रहे हैं कि आप रिटायर्ड सवाल सुन लीजिए।
देखिए, जो आपने कहा है वो जयराम ठाकुर जी को आना चाहिए ना। हमने तो बोला कि पहला मुद्दा उनका है। हम चाहते हैं कि वित्तीय कुप्रबंधन पर ये सर, विपक्ष चर्चा करे। हमने तो सरकार की तरफ से लाया, किसी भी नियम के तहत करे। हम जनता की को भी बताना चाहते हैं, हिमाचल प्रदेश की पचहत्तर लाख जनता को हम बताना चाहते हैं कि वित्तीय कुप्रबंधन क्यों हुआ और कैसे डबल इंजन की सरकार ने जनता के खजाने को लुटा दिया, बिजली माफ कर दी, पानी माफ कर दिया, छह सौ के करीब शिक्षा संस्थान और स्वास्थ्य संस्थान खोल दिए। इन सब चीजों
இவர் வேற யாரும் கிடையாது, ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் முதல்வர் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாநிலத்தை ஆட்சி பண்ண பாஜகவானது ஏகப்பட்ட செலவுகள் பண்ணியிருக்காங்க, வெட்டி செலவுகள் பண்ணியிருக்காங்க, தேவையே இல்லாம ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் இவங்க பண்ணாங்கன்னா கையில எப்படிங்க காசு இருக்கும்? பாருங்க, எங்க கையில காசே இல்லை, இதுக்கு காரணம் இந்த பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அந்த மாநிலம் இப்படிதான் இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. காங்கிரஸ் அரசு முன்னூறு நாட்களில் எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன். தெலுங்கானாவில் ஆட்சிக்கு வந்து முன்னூறு நாட்களில் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கடனாக வாங்கியுள்ளது காங்கிரஸ் அரசு. அதாவது சராசரியாக நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி. செப்டம்பரில் மட்டும் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஐநூறு கோடி கடனாக பெறப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று மாதத்தில் ரூபாய் ஏழாயிரத்தி நானூறு கோடியை கடனாக திரட்டவும் திட்டம். தேர்தல் நேரத்தில் கொடுத்த இலவச வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதால் கடன் மேல் கடன். இவங்க தேர்தலை வின் பண்ணணும், ஆட்சி கட்டில உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைவேற்றவே முடியாத பல வாக்குறுதிகளை கொடுத்து இப்ப அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்காக கடன் மேல கடனா வாங்கிட்டு வராங்க. அந்த மாநில மக்கள் பெயர்ல கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த படு மோசமான நிலையானது தெலுங்கானால மட்டும் கிடையாதுங்க. ஆட்சி பண்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத, வக்கே இல்லாத இந்த காங்கிரஸ் ரீசெண்டா வின் பண்ண மாநிலங்கள்ல இப்படிதான் நிலைமையே இருக்கு. கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ் இந்த மாநிலங்களுடைய நிலைமையானது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. கர்நாடகா அரசு திவாலாகிற நிலைமையில இருக்கு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. தெலுங்கானால கடன் மேல கடன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேசத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம வக்கு இல்லாம இருக்காங்க. டாய்லெட் சீட்டுக்காக டாக்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன், அவங்க எந்த லட்சணத்துல ஆட்சி பண்றாங்கன்னுட்டு. இந்த காங்கிரஸ் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய காமனான விஷயம் என்னன்னா, இவங்க அந்த தேர்தல்கள்ல வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய்யான பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்காக ஏகப்பட்ட தகுடுதத்துவம் வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் அவங்க பண்ணதுனாலதான் இப்போ அந்த மாநில மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தனம் தனம் கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் டாய்லெட் சீட்டுக்கு வரி போட்டு நீங்க ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்திலே இது மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் காங்கிரசினுடைய ஆட்சியில தான் இது மாதிரி நடக்குது. பேருந்து கட்டண விலை உயர்வு, மின்சார கட்டண விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு விலை உயர்வு, டாய்லெட் சீட்டுக்கு வரி, மக்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய எல்லா விலையுமே ஏத்தி வச்சிருக்காங்க. டாக்ஸுகளையும் ஏத்தி வச்சிருக்காங்க. கண்டமேனிக்கு ஏத்தி வச்சிருக்காங்க. தகுதியே இல்லாத நபர்கள் கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட நிலைமை இப்படிதான் இருக்கும். இப்படிதான் ஆட்சி செய்ய தெரியாம அந்த மாநில மக்களை நடு தெருவுல நிக்க வைப்பாங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விசிகாவுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவர் நடத்தின அந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டுல தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை அவர்களை ரொம்ப ரொம்ப மோசமான முறையில அசிங்கப்படுத்துற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. தமிழிசை மேடம் குடிச்சிருக்க மாட்டாங்க, அதை நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. தமிழிசை மேடம் மேல இவருக்கு எவ்வளவு வன்மம் இருந்ததுன்னா அந்த மேடையில அவர் இப்படி பேசியிருப்பாரு. லாட்ரி மார்டின் மருமகனை கட்சியில வச்சுக்கிட்டு திமுக கூட கூட்டணி இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டு அந்த மேடையில அவர் என்ன பேசுறாரு? பாஜக வெறுப்பு அரசியல், பாஜக வெறுப்பு அரசியல் அதான் அவர் பேசிட்டு வராரு. இவர் பேசின பேச்சுக்கு எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எல்லா பக்கத்துல இருந்தும் அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ராகுல் காந்தி மாதிரியே கொஞ்சம் கூட கூச்சமே படாம டபால்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தெரியாம சொல்லிட்டேன், அவங்க மனசு கஷ்டப்பட்டு இருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி உடனே மன்னிப்பு கேட்டாரு. இத பாருங்க. காயப்படுத்தி இருந்தால் வருந்துகிறேன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மீது எனக்கு பெரிய மரியாதை இருக்கிறது. மரியாதை இருந்ததுன்னா மேடையில இப்படிதான் பேசுவாங்களா? அவர் குறித்து தரம் தாழ்ந்து எதுவும் பேசவில்லை, நீங்கள் எப்படியோ அப்படித்தான் நானும் என்று சொன்னேன். காயப்படுத்தி இருந்தால் வருந்துகிறேன், வருந்துகிறேன். மன்னிப்பும் கிடையாது, வருந்துகிறேன்னு சொல்றாரு. இவரு பாஜகவை மட்டும் நோண்டலங்க, ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாய மக்களையும் நோண்டி வச்சிருக்காரு, இஷ்டத்துக்கும் பேசி வச்சிருக்காரு. இந்த அரசியல் களத்துல தன்னுடைய இருப்பை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரி கொனஷ்ட வேலைலாம் அவசியமா சார்? சரி, அந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டுல தீர்மானங்கள் சொல்லிட்டு அவரு ஒரு சில லிஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருந்தாரு. அந்த லிஸ்டாச்சும் சொந்தமா சுயமா யோசிச்சு போட்டாரா? இல்ல. திமுக தான் ஸ்டிக்கர் அடிக்கிறாங்கன்னா இவரு அதுக்கு மேல ஸ்டிக்கர் அடிச்சு வச்சிருக்காரு. ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி போன வருஷம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயத்த அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. உங்கள் கூட்டணி கட்சியினரை போலவே பாஜகவின் அறிக்கைகள் மீது விசிகாவின் ஸ்டிக்கரை ஒட்டாதீர்கள் திரு திருமாவளவன் அவர்களே அப்படின்ற மாதிரி போட்டுட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போன வருஷம் என்ன சொன்னாரு, நம்முடைய விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது அண்ணாமலை அவர்களை இவர் எப்படி காப்பி அடிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க பாருங்களேன். பாஜகவின் மது ஒழிப்பு வெள்ளை அறிக்கை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள முன்னூத்தி பன்னிரண்டு தாலுகாவிலும் மறுவாழ்வு மையங்களை அமைத்திட வேண்டும். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு பிற தொழில்களில் மறுவேலை வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும். பூரண மதுவிலக்கு திட்டத்தை எளிதாக செயல்படுத்த சுய உதவி குழுக்களிலிருந்து தன்னார்வலர்களை நியமிக்க வேண்டும். மூன்று ஆண்டுகளில் மது உற்பத்தி மற்றும் விநியோகத்தை எழுபத்தி ஐந்து சதவீதம் குறைப்பதற்கான திட்டமிடுதலை பாஜக வரையறுத்துள்ளது. சட்டவிரோத மது விற்பனையை கட்டுப்படுத்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவுகளை காவல் நிலையங்களாக நியமித்தல் வேண்டும். இப்ப நம்முடைய திருமாவளவர்கள் அடிச்ச ஸ்டிக்கரை பாருங்க. மது போதைப் பொருள் மறுவாழ்வு மையங்களை அனைத்து வட்டாரங்களிலும் அமைக்க வேண்டும். டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு மாற்று வேலை வழங்க வேண்டும். மது போதைப் பொருள் ஒழிப்பு பிரச்சாரத்திற்கு மகளிர் சுய உதவி குழுக்களை ஈடுபடுத்த வேண்டும். மதுக்கடைகளை முழுமையாக மூடுவதற்கான கால அட்டவணையை அரசு அறிவிக்க வேண்டும். மதுவிலக்கு விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும். திமுகவை போலவே பாஜகவின் திட்டங்களில் ஸ்டிக்கர் ஒட்டும் விசிகா அப்படிங்கிற மாதிரி உடனடியாக தமிழக பாஜக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நாங்க சொன்னதுங்க, நாங்க சொன்ன தீர்மானங்களை இது மாதிரி விசிகா அவங்க ஸ்டிக்கர் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தமிழக பாஜக உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ நடந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. விசிகா நடத்தின இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நாடகம். திமுக கிட்ட அவங்களுடைய இருப்ப, அரசியல் இருப்பை காட்டுறதுக்காக தான் இவங்க இது மாதிரியான ஒரு நாடக மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தியிருக்காங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஸ்டாலின் திமுக ஆட்சியில் ஜனவரி முதல் அக்டோபர் வரை தமிழகத்தில் எட்நூத்தி முப்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட கொலை சம்பவங்கள். தமிழகம் முழுவதும் நடைபெற்ற இந்த கொலை சம்பவங்களில் டாப் டென் புள்ளி விவரங்கள். நூத்தி பதினைந்து கொலைகள் அரங்கேறி சென்னை முதலாவது இடம், ஐம்பத்தைந்து கொலைகள் அரங்கேறி மதுரை இரண்டாவது இடம், நாற்பத்தி இரண்டு கொலைகள் அரங்கேறி தூத்துக்குடி மூன்றாவது இடம், முப்பத்தி ஆறு கொலைகள் அரங்கேறி விருதுநகர் நான்காவது இடம், முப்பத்தி ஐந்து கொலைகள் அரங்கேறி கிருஷ்ணகிரி ஐந்தாவது இடம், முப்பத்தி மூன்று கொலைகள் அரங்கேறி கோவை ஆறாவது இடம், முப்பது கொலைகள் அரங்கேறி திருச்சி ஏழாவது இடம், இருபத்தி ஒன்பது கொலைகள் அரங்கேறி நெல்லை திண்டுக்கல் எட்டாவது இடம், இருபத்தி ஆறு கொலைகள் அரங்கேறி சிவகங்கை ஒன்பதாவது இடம், இருபத்தி ஐந்து கொலைகள் அரங்கேறி திருவள்ளூர் பத்தாவது இடம். இவ்வளோ கொலைகள் நடந்திருக்காமா. அதாவது வெறும் ஒன்பது மாதங்கள்ல கிட்டத்தட்ட எட்நூத்தி முப்பத்தி ஓரு கொலைகள் நடந்திருக்கு. அதுல சென்னை தான், தமிழகத்துடைய தலைநகர் சென்னை தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காமா. நெக்ஸ்ட் இத பாருங்க. சமூக ஊடக கணக்கில் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் போலி ஐடி மூலம் வதந்திகள், தனிநபர் தாக்குதல்கள் அதிகரிக்கின்றன. இந்தியாவில் தங்கள் பெயரில் உள்ள சமூக ஊடக கணக்கில் ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயம் என சமூக வலைதளங்களுக்கு உத்தரவிட வேண்டும். நாதக ஆதரவாளர்களின் அவதூறு பதிவுகளை நீக்க கோரி திருச்சி எஸ்பி வருண்குமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதம். அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன விஷயம் எல்லாமே நூத்துக்கு நூறு சரியான விஷயம் தான். கண்டிப்பா இத மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வந்தாகணும். இத மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஆதரவாளர்களா இருந்துகிட்டு சோசியல் மீடியால ஃபேக் நியூஸ அவதூற பரப்பிட்டு வராங்க பாருங்க, அவங்களதுல முக்காவாசியான ஐடிக்கள் காணாம போயிடும். பாப்போம் கொண்டு வராங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். கடைசியாக இத பாருங்க. மாற்றி பேசும் வினேஷ் போகத். ஒலிம்பிக்கில் நான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவுடன் பிரதமர் மோடி என்னை போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தார். ஆனால் அவருடைய அழைப்பை நான் ஏற்கவில்லை. மல்யுத்த வீராங்கனையும் காங்கிரஸ் வேட்பாளருமான வினேஷ் போகத் பேட்டி. செப்டம்பர் பதினெட்டில் வேறொரு ஊடகத்திற்கு பேட்டி அளித்த போது ஒலிம்பிக்கில் தான் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது பிரதமர் மோடி தன்னை போனில் கூட அழைத்து பேசவில்லை என வினேஷ் போகத் குற்றச்சாட்டியிருந்த நிலையில் இன்று மாற்றி பேசியுள்ளார். காங்கிரஸ் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா இதை மாதிரி மாத்தி மாத்தி பேசாம இருந்தாதான் நாம ஆச்சரியப்படணும். இதை மாதிரி மாத்தி பேசுறாங்க இல்லையா, சோ அவங்க அபிஷியலா காங்கிரஸ் மெம்பர் ஆயிட்டாங்க, காங்கிரஸ்காரரா ஆயிட்டாங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். தற்கொலை வினேஷ் போகத்தோடைய குட்டுக்கள் வெளியே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்க மீதான விமர்சனங்கள் அதிகமா இருக்கு. ஏகப்பட்ட மீம்ஸ்கள்லாம் பறந்துட்டு இருக்கு. உங்களுக்காக ஒரே ஒரு மீம் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாருங்க. Who is responsible for my defeat in the Olympics? P M Modi.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? பி எம் மோடி. அப்புறம் Indian Olympic Association, Olympic Association தான் காரணம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பி டி உஷா எங்களை கண்டுக்கவே இல்லை, எங்களுக்கு தேவையான விஷயத்த செய்யவே இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அப்புறமா நீதா அம்பானி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் காரணம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்புறமா என்ன சொல்றாங்க? Every one except Congress, Congress காங்கிரஸை தவிர்த்து மிச்சம் எல்லாரும் தான் காரணம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வக்கு இல்லை, இருநூறு கிராம கம்மி பண்றதுக்கும் வக்கு கிடையாது. அப்படி வக்கில்லாம இருக்கக்கூடிய இவங்க இந்த வினேஷ் போகத் என்ன பண்றாங்க, வேணும் வேணும்னு பாஜக மீதும் மோடி மீதும் தவறான அபிப்பிராயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தாங்க. அதனாலதான் இந்த வினேஷ் போகத் அவ்வளவு மோசமான வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து காங்கிரஸ்க்கு சார்பாக பாஜகவிற்கு எதிரான அரசியலை காங்கிரஸ்ல சேர்றதுக்கு முன்னாடியே இந்த தற்கொலை ஆரம்பிச்சிருச்சு. வினேஷ் போகத்துடைய ஈவெண்ட்டை நீங்க ஒன் பை ஒன்னா அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு தெளிவா புரியும். இவங்க அழகா காங்கிரஸ் கூட கோஆர்டினேட் பண்ணி பாஜகவுக்கு எதிராக எப்படிலாம் நம்ம செயல்பட முடியும், எப்படிலாம் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நான் எந்த கட்சியும் சாராதவன், நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படி மாதிரிலாம் பேசிவிட்டு எவ்வளவு அழகா காங்கிரஸ்ல சேர்ந்து இப்போ தேர்தல் நடக்குது இல்லையா, அதுக்கு இவங்க சீட்டு வாங்கியிருக்காங்க பாருங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா வினேஷ் போகத்? இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.